பன்னீர் வாங்கினா எப்பவுமே பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் அப்படி இல்லைன்னா கிரேவியே செஞ்சுருப்போம். பட் அடுத்த வாட்டி இந்த மாதிரி சூப்பராக பன்னீர் சாதம் பண்ணி கொடுங்க. இது கிட்டத்தட்ட பிரியாணி ஃப்ளேவரில் இருக்கும். இந்த பன்னீரோடு சாப்பிடும் போது இந்த சாதம் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு நீங்கள் சைட் டிஷ்லாம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை, இதுவே சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பன்னீரில் கொஞ்சமாக உப்பும் பெப்பரும் போட்டு வச்சுருக்கேன். அது போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அது கூடவே 2 பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்து வச்சிருக்கேன், அதையுமே போட்டு நல்லா வதக்கிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் சிக்கன் மசாலா, அது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கூடவே சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் போல தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பன்னீர் இதோட சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் போல விட்டுட்டு இப்போ நம்ம சாதம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இறக்குனீங்கன்னா ஒரு சூப்பரான பன்னீர் சாதம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.